வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு டெம்பிள் vlog தாங்க பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீர்மலைக்கு தான் வந்திருக்கோம். இதுல வந்து மொத்தம் இது 108 திவ்ய தேசங்கள்ல ஒரு கோவில். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா நம்மளால 4 பெருமாள் தரிசனம் பண்ண முடியும். இது வந்து கீழே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. அங்க வந்து சாமி பார்த்துட்டு நீர்வண்ண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. அது பார்த்துட்டு நம்ம படிகள் ஏற ஆரம்பிக்கலாம். ஏறும்போதே உங்களுக்கு வந்து ரைட் சைட்ல ஒரு ஹனுமன் கோவில் இருக்கு. அதுவும் பார்த்துட்டு நீங்க மேல போகும்போது மேல மொத்தம் 3 பெருமாள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் உங்களால ஒன்னா பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மலை மேல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து திருத்தணி கோவிலோட கோபுரம் வந்து தெரியும். இந்த கோவிலோட ஓப்பனிங் டைம் பாத்தீங்கன்னா காலையில 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். எவ்வளோ ஸ்டெப்ஸ் ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 ஸ்டெப்ஸ் ஏறணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாளுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. இது வந்து குரோம்பேட்ல இருந்து ஜஸ்ட் 4 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னாலே இந்த கோவில் வந்து வந்துரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாமி 4 நிலைகள்ல இருக்கிறதா சொல்றாங்க. நின்றான், இருந்தான், கிடந்தான், நடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு உலகநந்த பெருமாள் ஒருத்தவங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நரசிம்ம சாமி இருக்காங்க. அதுக்கப்புறம் படுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, ரங்கநாதர் அவரும் இருக்காங்க. 4 சாமி இருக்காங்க. மூலவரா பாத்தீங்கன்னா ரங்கநாத சுவாமி இருக்காங்க. சைட்ல நம்ம சுத்திட்டு வரும்போது நரசிம்மரை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உலகநந்த பெருமாள் பார்க்கலாம். நம்ம திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல உலகநந்த பெருமாள் இருக்காங்க. அவங்களோடது இங்கேயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஆழ்வார் சன்னதி அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கோவில். படிக்கட்டு ஏறது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நார்மலா இப்ப கொஞ்சம் தூரம் நடந்துட்டு படிக்கட்டு ஏறிட்டு கொஞ்சம் நடந்து திருப்பி படிக்கட்டு ஏறுற மாதிரி தான் இருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கூட ஈஸியா ஏறி போயிட முடியும். அதே மாதிரி போகும்போது கொஞ்சம் காலையில போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். வெயில் ஆக ஆக நீங்க போயிட்டு சாமி பார்த்துட்டு வரும்போது டயர்டாயிடுவீங்க அங்க வெயில் அடிக்கிறதுனால. ஸோ காலையிலேயே போய்க்கோங்க. அதே மாதிரி மேலே ஏறின உடனே இந்த மாதிரி ஒரு மண்டபம் இருக்கு. இங்க வந்து ரொம்ப அந்த சிற்பங்கள்லாம் முன்ன வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பழமையான சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகான பெருமாள் கோவிலா இருந்தது.
படிக்கட்டுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லயும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதோட போட்டோஸ்லாம் எடுத்து நல்லா பெரிய பெரிய பேனர்ஸா வச்சிருக்காங்க. நமக்கு வந்து ஈஸியா இந்த கோவிலோட வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி அங்கங்க பேனர்ஸ், அதுக்கப்புறம் அதோட ஃபுல் டீட்டெயில் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கீழே இந்த பெருமாள் வந்து உள்ள போனோம் அப்படின்னா ராமர் சன்னதியும் உள்ளேயே இருக்கு. உங்களுக்கு வந்து நீர்வண்ண பெருமாளுக்கு பண்ற எல்லா பூஜையுமே அங்கேயும் பண்றாங்க. அப்புறம் இங்க வந்து நிறைய இந்த உற்சவரும் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க அந்த சாமி இல்லாமும் பார்க்க முடியும். ரொம்ப ஒரு அழகான கோவில், ரொம்ப ஒரு இயற்கையான எழிலோட ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி சைட்லயும் வந்து ஸ்டெப்ஸ் ஏறும்போது டயர்டா இருந்ததுன்னா உட்காந்துட்டு போற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஏறும்போது ஹனுமன் கோவில் இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான். கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிறைய மரம்லாம் இருக்கு. இந்த ஹனுமன் கோவிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா பெரிய பெரிய மரங்கள்லாம் அடர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். இந்த சாமிலாம் வந்து பாத்தீங்கன்னா உற்சவர். ரொம்ப அழகா இருந்தது எல்லாமே. பார்க்க ஒவ்வொரு சிலையுமே அப்ப செஞ்சிருந்தா அதுக்கு ஒரு நல்ல வடிவமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா ஒரு வாட்டியாவது இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இங்க வந்து ஃப்ரீக்வெண்டாவே நிறைய பஸ்ஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஈஸியா நம்மளால போயிட்டு வந்துக்க முடியும். ஓன் வெஹிக்கல்லையும் நீங்க போகலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேரேஜஸ்லாம் வந்து நடக்கும். நிறைய பேரோட சாமியாவும் இருக்காங்க இவங்க. நிறைய பேர் வேண்டிட்டு இங்க வந்து கல்யாணம்லாம் பண்றாங்க. ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க போயிருக்கும் போது ஒரு நிறைய கல்யாணம், பேக் டு பேக் நிறைய கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் உள்ளேயே இந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் இருந்தது. இது வந்து கீழே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் மேல போயிருந்தோம், இப்ப கீழே வந்துட்டோம். கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவதாரங்கள்லாம் வச்சிருக்காங்க, சிலைகள்லாம் இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது இந்த பிளேஸ். விசிட் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய கோவில்களோட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலையில வந்து இந்த தீபம் டைம்ல டெய்லியும் இந்த சாமி வர்றது அந்த மாதிரியான வீடியோஸும் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணுவோம். செக் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம்.